Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் இல்லை? பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் கையில் ஒரு விலை மதிக்க முடியாத பொக்கிஷத்தை கொடுத்திருக்கிறார். இந்த வேத புஸ்தகம். இதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பரிசுத்த ஆவியானவர் மூலமாக ஏவப்பட்டு பரிசுத்த ஆவியானவர் மூலமாக எழுதப்பட்டது. இந்த வார்த்தைகள் சத்தியமும் நிச்சயமும் உண்மையும் உள்ளவைகள். இந்த வார்த்தைகள் தான் நமக்கு ஜீவனாக இருக்குது. இந்த வார்த்தைகள் தான் நம்மை வழிநடத்துது. இந்த வசனம் என்னென்ன காரியம் நம்ம வாழ்க்கையில செய்து தெரியுமா? இன்றைக்கு ஒரு வசனத்தின் மூலமாய் ஆவியானவர் நம்மோடு பேச போகிறார். 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். கர்த்தருடைய வசனம் என்ன செய்தான்? நம்மை குணமாக்குதான், அழிவுக்கு தப்புவிக்குதான். சில வருடங்களுக்கு முன்பாய் கொரோனா வந்த நாட்களிலே திடீரென்று என் சரீரத்தில் ஒரு கடுமையான ஜுரம். அந்த நேரத்தில் மிக கொடுமையான ஒரு சூழ்நிலை, வெளியே சொல்ல முடியாத ஒரு நிலைமை. மிகுந்த பயத்தோடு நடுக்கத்தோடு என்னுடைய அறையில் போய் கதவை சாத்தி கொண்டேன். கடுமையான காய்ச்சல் அடிக்குது. என்ன செய்வதுன்னு தெரியவில்லை. ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்த போது ஆவியானவர் எனக்கு ஒரு ஏவுதலை கொடுத்தார். வேத வசனத்தை எடுத்து நீ வாசி என்று சொல்லி. அப்போ நான் சங்கீத புஸ்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். எடுத்து 1ஆம் சங்கீதத்திலிருந்து வாசித்து கொண்டே வரும்பொழுது ஏறக்குறைய ஒரு 70 சங்கீதம் நான் வாசித்து முடிக்கிற நேரத்தில் என் சரீரத்தில் இருக்கிற அந்த உஷ்ணம் குறைய ஆரம்பித்தது, அந்த பலவீனம் குறைய ஆரம்பித்தது. நான் ஒரு 80 சங்கீதம் வாசித்து கொண்டிருக்கிற நேரத்தில் என் சரீரம் சகஜ நிலைக்கு வந்ததை, ஒரு சுகம் எனக்கு உண்டானதை நான் உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி கண்ணீரோடு ஜெபித்தேன். ஆம், அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் குணமாக்கக்கூடியது. சரீரத்தையும் குணமாக்கக்கூடியது, ஆத்துமாவையும் குணமாக்கக்கூடியது. அநேகர் என்னிடத்துல ஜெபிக்க வரும்பொழுது நான் அவரிடத்துல சொல்லுவேன், நீங்க வேத வசனங்களை வாசித்து ஜெபியுங்கள். வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுக்கிறார், குணப்படுத்துகிறார், அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆமென். அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த வேத வசனத்திலே உயிர் இருக்குது, ஜீவன் இருக்குது. இந்த வார்த்தைகள் நமக்குள்ளே போகும்பொழுது, நமக்குள்ளே கிரியை செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு சுகத்தை கொடுக்கிறார், விடுதலையை கொடுக்கிறார். சத்துருவால பிடிக்கப்பட்டவர்கள் வரும்பொழுது நான் அவரிடத்துல தேவனுடைய வசனத்தை சொல்ல சொல்லுவேன். வசனத்தை சொல்லும் போதே சத்துரு நடுங்க ஆரம்பிப்பான், அவர்களை விட்டு அவன் விலகி ஓட ஆரம்பிப்பான். வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. கர்த்தர் தமது வசனத்தை அனுப்பி நம்மை குணமாக்குவார், அழிவுக்கு தப்புவிப்பார். வேத புஸ்தகத்தை நல்லா வாசிங்க, வசனத்தை எடுத்து வாசிங்க, வேத வசனத்தை வாசிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுங்க, உணவை போல அதை எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் அநேக நன்மைகளை செய்வதற்கு இந்த வசனங்கள் பிரயோஜனமாக இருக்கும். பரலோகத்திலே கொண்டு போய் நம்மை சேர்க்க போகிறதும் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க போகிறதும் இந்த வேத வசனங்கள் தான். வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி. அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேத வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த பொக்கிஷத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் அதன் மூலமாய் குணப்படவும் தப்புவிக்கப்படவும் பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறேன். செய்தார் நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.